அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அப்படி நீங்கள் நல்லா இல்லைன்னா ஏதாவது நல்ல விஷயங்களை கேளுங்க, தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. அந்த வகையில் இன்றைக்கி நீங்கள் கேட்க போகிறது தத்துவம், பொன்மொழி, இது இரண்டுக்குமே உள்ள வித்தியாசம் என்ன, வேறுபாடு என்னங்கிறத பற்றி பார்க்கலாம். முதல்ல தத்துவம். தத்துவம்னா என்ன? philosophy, அதாவது மெய்யியல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட நோக்கம் அடிப்படை உண்மைகளோட விரிவான சிந்தனை, ஆழமான கருத்து கோட்பாடு கொண்டது. அதில் எண்ணற்ற வாழ்வியல் சிந்தனைகள், செயல்பாடுகளை பற்றி விரிவான ஒரு தொகுப்பு இருக்குது. இது பல ஆண்டுகளாக வரையறுக்கப்பட்ட, அதாவது நடந்த நன்மை தீமை பற்ற ஆராய்ச்சி, இந்த சண்டை சச்சரவு, நல்ல வாழ்க்கை, நல்லது செய்கிறது, கெட்டது செய்கிறது, கோபம் தாபம், செயல்பாடு, உலகம், மனிதன், உயிர்கள் அப்படின்னு ஆராய்ச்சி செய்து சொல்லப்பட்ட ஒரு கருத்து சங்கிலி தொடர்ச்சி. இதில் உங்களுக்கு அனைத்து கேள்விகளுக்கான ஒரு விரிவான விடை இதில் இருக்குது. இந்த தத்துவங்களை வச்சு அடிப்படையில் உள்ள சிக்கலான கேள்வி எழுப்புறது. இப்போது நீதி என்றால் என்ன அப்படிங்கிற கேள்வியோட உண்மையின் தன்மை என்னங்கிறத பற்றி விளக்கி சொல்வது தான் இந்த தத்துவத்தோட மதிப்பு. இதில் பிளாட்டோவோட கருத்தியல் கோட்பாடு, இமானுவேல் காண்டின் அறிவியல் கோட்பாடு எல்லாமே தத்துவங்களாக தான் உருவாச்சு. அது மட்டும் இல்லாமல் காமராஜர் சொன்ன கருத்து, அறிஞர் அண்ணா சொன்ன கருத்து எல்லாமே தத்துவங்கள் தான். அவரவர் வாழ்க்கை முறைக்கேற்ப தத்துவங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் அதில் நல்லது பயிர்க்க மட்டும்தான் தத்துவங்கள் இருக்கும். இதுதான் தத்துவம். இதே பொன்மொழி என்கிறது என்னென்னா, மிகப்பெரிய கருத்தியலையும் சுருக்கி ஒரு வரி இரண்டு வரியில் சொல்கிறது. உதாரணத்துக்கு, மின்னுவதெல்லாம் பொன்னல்ல, யாதும் ஊரே யாவரும் கேளீர், பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும், இப்படி ஒற்றை வரியில் சொல்வது தான் பொன்மொழி. இதையே விளக்கி விரிவாக சொல்கிறது தான் தத்துவம். இதுதான் இதோட வித்தியாசம், வேறுபாடு. வாரம் வாரம் திங்கக்கிழமை நல்ல நல்ல தத்துவங்களோட சந்திக்கலாம். அதோட உண்மை நிலைமையையும் பற்றியும் பேசுவோம். அதுவரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி.